பல கலரா மாறி போச்சு மூஞ்சி. அவ்வளவு கோவம் வருது. இதை கேட்டவன ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கோவம் வருது. கோவம் வந்து சொல்றாங்க, பிஹாதா உமிர்தும், இப்படித்தான் உங்களுக்கு கட்டளையிடப்பட்டிருக்குதா? அவளி ஹாதா குலித்தும், இதற்கு தான் நீங்கள் படைக்கப்பட்டிருக்கிறீர்களா? தல்ரிபூனல் Quran ஆ பஅலஹு பிபாலின், Quran ல ஒரு வசனத்தை இன்னொரு வசனத்தோட மோத விடுறீங்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பிஹாதா ஹலக்கத்தில் உமம் கபலக்கும், உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த சமுதாயம் இதனால் தான் அழிந்து போயின, நாசமா போனது எதனாலதான்? இது இப்படி சொல்லுதுன்னு ஒரு கருத்து, அப்படி சொல்லுதுன்னு ஒரு கருத்து, இதுலதான் நாசமா போன போய்விட்டார்கள் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடுமையாக சொல்கிறார்கள். அது வந்து இது இந்த இந்த சபையில அப்துல்லா இப்னு அம்ர் இருக்கிறார், அறிவிக்கிறவர். அவர் சொல்றாரு, நான் எத்தனையோ சபையில இருந்திருக்கிறேன், இந்த சபையில இருந்த பாருங்க, இதுக்கு வருத்தப்பட்ட அளவு நான் வேற எதுக்கும் வருத்தப்படல. ரசூலுல்லாஹ்வோட இவ்வளவு கண்டனத்துக்குரிய சபையில நம்ம இருந்துட்டோம் என்று நான் வருத்தப்பட்டேன்னு அவர் சொல்லி காட்டுகிறார். இதே கருத்தை வந்து முஸ்னத் Ahmed லையும் இப்படியே நான் சொன்ன Hadhees இருக்கிறது. இப்ப விதியை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன முடிவுக்கு வரணும்னு கேட்டா, அல்லாஹ் அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கம் தெளிவா விளங்கிக்கணும். அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கம் எல்லாம் அறிவுபூர்வமானது, எல்லாமே அறிவு கேட்கும். எந்த சட்டத்தை பத்தி கேட்டாலும் அறிவு ரீதியா விளக்கம் சொல்ல இயலும், எந்த கொள்கையை பத்தி கேட்டாலும் அறிவு ரீதியா சொல்ல இயலும். இது அல்லாஹ்வுடைய வேதம் தான் என்பதற்கு அதுல உள்ள அறிவியல் கண்டுபிடிப்புகள், எதிர்காலத்தை பற்றி செய்த முன்னறிவிப்புகள், அதனுடைய கொள்கை கோட்டுப்பாடுகள் பதினாலு நூற்றாண்டுகளாக மாற்றத்துக்கு இல்லாமல் இருப்பது, இப்படி சிறப்புகளை சொல்லிட்டு போகலாம். எவனும் எதுலையும் கேள்வி கேட்க முடியாத ஒரு மார்க்கமாக இந்த மார்க்கத்தை அல்லாஹ் தந்து எல்லாத்துக்கும் பரீட்சை வைக்கிற மாதிரி மூளைக்கு ஒரு பரீட்சை வைக்கிறான். நீ என்னமோ உன் மூளை எல்லாத்துக்கும் கணக்கு கண்டுபிடிச்சுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிற, உன்னால கண்டுபிடிக்க முடியாத சில தத்துவங்கள் இருக்குதுப்பா, தாத்பரியம் விளங்காது. சொன்னதை அப்படியே நம்பிட்டு போ என்று ஒரு விஷயம், சொன்னதை அப்படி நம்பு, அல்லாஹ் நாடினபடிதான் நடக்குன்னு அப்படி விட்டுருந்ததை தீபாவளம் இறங்கக்கூடாது. உனக்கு சொன்ன கட்டளை நீ செய். இதுல அவன் சொல்லிதான் நான் செய்யறேனா, நானாக செய்யறேனா, இந்த ஆராய்ச்சியே சைத்தானின் வேலை. அதாவது அல்லாஹ் அல்லாஹ் நாடினபடி நடக்குதுங்க, இது சூட்சமும் புரியலங்க, மறுமையில புரியக்கூடிய மூளை அல்லாஹ் தருவாங்க. கொஞ்சோண்டு தாங்க அல்லாஹ் தந்திருக்கிறான் நமக்கு. உமா ஊத்தி நியூட்டனுடைய எத்தனை தத்துவங்களை வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் மக்களுக்கு தெரியாது, விளங்காது. மனிதனுடைய மூளைகள் பல விதமா இருக்கிறது, புரிந்து கொள்ள முடியாது. எத்தனை விஷயங்களுக்கு வந்து அதை வந்து விளக்கி சொல்ல இயலாது. அப்ப இதுல என்ன செய்யுதுன்னு கேட்டா, நமக்கு பார்த்தா முரண் மாதிரி தெரியுது. அல்லாஹ்வுடைய அந்த ராஜ்யத்துல போய் நிற்கும் பொழுது ஒரு முரணும் இல்லாமல் அவன் நீதி வழங்கக்கூடியவன் கரெக்டா தான் சொல்லியிருப்பான், அது கரெக்டா தான் இருக்கும், அதுல எந்த ஒரு குழப்பமும் இல்ல. இதுல ஒரு குழப்பம் மாதிரி வருது, இது உன் மூளைக்கு அடிபணிகிறியாங்கிற ஒரு கேள்வி வைக்கணும்லங்க. அல்லாஹ் வந்து எல்லாத்துக்கும் அவன் வந்து ஆப்பு வச்சிருக்கான், ஒரு கவுண்டர் நிப்பாட்டி வச்சிருக்கான். என்ன போடுறான், நீ ஆசைப்பட்டெல்லாம் செய்ய போற, புடிச்சு நிப்பாட்டி லகான் போடு, ஆசைப்படலாம் செய்யக்கூடாது, என்ன ஆசைப்படு நிப்ட்டு அப்படிங்கிறான்ல. அந்த மாதிரி உன் மூளை சொல்றதெல்லாம் செய்யறங்கிறீல்ல, இந்த ஒண்ணுல உனக்கு குழப்பமா இருந்தாலும் செய்யதான், நம்புறியா இல்லையா? அதுக்காக நான் சொல்றேன் கேளுங்கிற மாதிரி தான் இதை செஞ்சிருக்கிறான். இல்லைன்னா அல்லாவே இதை வந்து ரெண்டே கால்குலேட் பண்ணி இதை சொல், இதை தவிர்த்திருக்கல. அந்த நான் சொன்ன நேற்று வாய்ச்ச வசனங்கள்லாம் Quran ல சொல்லாம இருந்திருக்க முடியாது அல்லாவுக்கு.
சொல்லாம இருந்திருக்கலாம்ல, நான் நினைச்சதான் நடக்குதுன்னு சொல்லி. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார் கொண்டு வந்தாங்களோ அவங்களே இது சொல்லிட்டு போயிட்டாங்க. அதான் முக்கியம். பின்னாடி உட்கார்ந்து நம்ம நம்பிக்கை அடிப்படையில ரெண்டு விதமா இருக்குதேன்னு சொல்லி நம்மளா அப்படி சொல்றதை விட்டுட்டு தெரிஞ்சேதான் சொல்லி இருக்குன்னு சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் சொன்ன என்ன அர்த்தம்? அவளுக்கு தானே வஹி வந்துச்சு, அட எனக்கே தெரியும்பா இங்க முரணா இருக்குன்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, எது முரணுங்களா நான் சொல்றேன் நினைச்சு காட்டுறேன்னு சொன்னாங்களா? ரசூல் சண்டையில பிடிக்கிறாங்க, இதுக்கு அது முரண் அதுக்கு இது முரண்டு. அப்ப கொண்டு வந்த ஆள் என்ன செஞ்சிருக்கனே, இங்க வா, எது முரணு கொண்டா இதுக்கு இது சேர்த்து தான் அர்த்தம் சொல்லணும்ல, பேசாதன்னு அதுக்கு உத்தரவு. அப்ப நான் தெரிஞ்சுதான் சொல்லி இருக்குது, தெரியும் எங்களுக்கே தெரியும், அப்படித்தான் மோதிர மாதிரி தான் இருக்குது, என் அறிவுக்கு அப்படித்தான் இருக்கு, உன் அறிவுக்கு அப்படித்தான் இருக்குது, அவனுடைய அறிவு கரெக்டா இருக்குது. அல்லாஹ் இதுக்கு விளக்கம் தருவான், அல்லாஹ் இதுக்கு ஜட்ஜ்மெண்ட் தருவான். மறுமையில நிற்கும் பொழுது குழப்பம் இல்லாமல் இது புரியும், இதுல உனக்கு ஒரு குழப்பமும் இல்லை, உனக்கு என்ன கட்டளை இடப்படுச்சு அதை செய், இது இருக்கு நம்பிட்டு போ. அல்லாஹ் தான் கேட்கிறான். ஆமா இருக்குது, அது கொஞ்சம் நமக்கு புரியவில்லை, புரியவில்லைன்னு சொன்ன ஒண்ணு இருக்குது, அதுதானே அலிஃப் லாம் ஹாமீம் ஐன் சீன் காஃப்லாம் சொல்ல எதுக்கு அல்லாஹ் சொல்றான்? அட ரெண்டு புரியலன்னு சொல்றா, ரெண்டு ஒரேடியா மண்டக்கணம் எனக்கு இது வழங்கலை, அல்ல நான் நம்புறேன் இது உண்மை என்பதற்கு நூத்துக்கணக்கான சான்றுகளை வைத்து விட்டு அல்லாஹ் என்ன சொல்றான், Quran உண்மைதான், இது அல்லாஹ்வுடைய வேதம் தான், உண்மை மார்க்கம் தாங்கிறதுக்கு அவ்வளவு சான்றுகளை வச்சிருக்கிறான். அதனால நீங்க என்ன நம்பணும், அல்லாஹ் நாடியதுதான். நான் என்னென்னமோ தேடிலாம் பார்த்து நீங்கள் வருஷ கணக்கில் ஆராய்ச்சி பண்ணினாலும் எவராலையும் அல்லாஹ்வுடைய தூதர் கொடுத்த இந்த விளக்கத்தை தாண்டி விளக்கம் கொடுக்க போனா, நீங்க கூட இந்த விதி ஒரு விளக்கம்னு மௌதூதி அவர் ஒரு புஸ்தகம் இருக்காரு, அதை வந்து இப்ப எங்க அண்ணன் படிச்சுட்டு எங்க அண்ணன் சொன்னா அந்த நேரத்துல எழுதியிருக்காரு, இதை படிச்சதுக்கு முந்தி இருந்ததை விட நான் இப்ப ரொம்ப குழம்பி போயிட்டேன். நான் எழுதினாலும் அப்படித்தான் இருக்கு, நீங்க எழுதினாலும் அப்படித்தான் இருக்கு, இது அவரை சொல்லி குறை இல்ல, யார் எழுதினாலும் ஏன் எழுதுறீங்க தேவையில்லாம? அல்லாஹ்வுடைய தூதர் எதை பத்தி வேணான்ட்டாங்களோ அதே மாதிரி நீங்க எழுதுறீங்க, உங்களை யார் எழுத சொன்னா? உங்களுடைய பலவீனத்தை வீக்னஸ் ஒத்துக்கிறீங்க. எந்த சபையில கேட்டாலும் எனக்கு புரியாதும் இருக்கும்பா, நான் எல்லா மனுஷனுக்கு எல்லா அறிவும் கொடுக்கப்படல. ஆனால் என்ன இருக்கு, அல்லாஹ் வந்து என் அறிவுக்கு நான் அடிபணிகிறேனா, என்னை படைச்ச ரப்புக்கு நான் அடிபணிகிறேனா, இந்த அறிவு அல்லாஹ்வுக்கு மேல பெருசு நான் நினைக்கிறேனா, அல்லாஹ் தந்ததுப்பா இது, இப்படி ஏன் வச்சுக்கிட்டு இந்த ஆட்டம் போடுற? அறிவுல எவ்வளவோ இருக்குது, அவன் கொடுத்தது சின்ன ஒரு ரொம்ப மா ஊத்தித்து மினல் இல்மி இல்லா கலீலா, குறைந்த அறிவு தான் நீங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறீர்கள். அந்த அறிவை கொண்டு எனக்கு இது வழங்கவில்லை, நான் நம்புகிறேன், அல்லாஹ் சொன்னாலும் நம்புகிறேன், எனக்கு மறுமையில வழங்கும். இப்ப நான் என்னுடைய கடமை என்ன என்று கேட்டால், நான் எனக்கு இடப்பட்ட கட்டளை செய்வேன், என்ன செய்ய மாட்டேன். ஒரு காலும் அல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தையை நீங்க யூஸ் பண்றது தடை வச்சிருக்கான் Quran ல, அதுல நீங்க விளங்கிக்கணும். அல்லாஹ் நாடி இருந்தால் நான் நல்லா இருப்பேனே, அல்லாஹ் நாடி இருந்தால் அப்படி பண்ணிருப்பேனேன்னு சொல்ற தடையும் விதிச்சிருக்கிறான். அதனால் நீங்க செய்யற தப்புகளுக்காக பழி போட்டீங்க, நிதி இருக்குன்னு அல்லாஹ் சொல்றான். குழப்பம்லாம் கிடையாது. அதனால் நீங்க வாட்டுக்கு அப்படி ஒண்ணு இருக்கு நம்ப வேண்டியது. ஆனால் அல்லாஹ்வுடைய ஒவ்வொரு கட்டளையும் நீங்க தான் தீர்மானிக்கிறீர்கள் என்பது சேர்த்து நம்ப வேண்டியது. முரண் மாதிரி தெரிந்தாலும் அதுக்கு காரணம் நம்முடைய சிற்றறிவு. நமக்கு பெரிய அறிவுலாம் கொடுக்கப்படல.
ஆடு மாட்டை விட கொஞ்சம் பெருசுனாலும் பெரிய ஆளா இருந்துகிட்டு இருக்கணும். நம்மளை விட சிறந்த அறிவு உள்ள இன்னொன்னு படைச்சிருந்தா நமக்கு இன்னும் கீழே போயிருப்போம். அவன் என்னத்தை பெருசா கொடுத்து விட்டான், அவன் ஒண்ணும் கொடுக்கல. அவன் நமக்குள்ள வச்சுக்கிற இந்த ப்ரோக்ராம் பண்ணிக்கலாம் பார்த்து அவனுடைய அறிவோட ஒப்பிடும் பொழுது ஒண்ணும் இல்லை நமக்கு, சும்மா ஒரு கருகளவு கொடுத்து வச்சுட்டு இந்த ஆட்டம் போடுறோம். அதனால நம் மூமின்களுடைய நம்பிக்கை என்னன்னு கேட்டா விதி இருக்கு, ஆமா இருக்கு, கண்டிப்பா இருக்கு. ஏன் இருக்கு? Quran ல நான் ரெண்டையும் நம்புவேன், அதுவும் இருக்கு இதுவும் இருக்கு. நினைச்சு ஒரு முடிவுக்கு வராட்டால் நான் அந்த ஒரு விஷயத்தில் என் தோல்வி நான் ஒப்புக்கொள்வேன், அல்லாஹ் எனக்கு அதை விளங்க வைக்குவான், இதை நம்பணும். இது போக இன்னொன்றை நீங்க ஒரு இது அடிஷனலா இதை முடிச்சிருவோம், எனக்கு அஞ்சு நிமிஷம் கூட போனாலும் இது மிச்சம் வைக்காம. இன்னொரு என்ன விஷயம்னு கேட்டா, இந்த விதியினால ஒரு நன்மை இருக்குங்க. என்ன நன்மை? இந்த உலகத்துல நமக்கு எவ்வளவு துன்பங்கள் வருது பாருங்க. விதியை நம்பாதவனுக்கு மெண்டல் ஆயிடுவான். நான் ஒரு பெரிய பல கோடிக்கு அதிபதி, திடீர்னு எல்லாத்தையும் இழந்துட்டேன், பைத்தியம் முடிச்சிடாது எனக்கு. நான் விதியை நம்புறவனா இருந்தேன்னு வைங்க, நம்ம என்ன பண்றோம், அல்லா நாடணும்லங்க அப்படின்னு அப்படி சுமை இறக்கி வச்சிடறோம். அல்லாஹ் அதை ஒரு அழகான நன்மையை தந்திருக்கான் பாருங்க. அதை நம்புறதுனால உங்களுக்கு கேடா நல்லதா நல்லதுதான் நடக்குது. பிள்ளைய பறி கொடுத்துருவான், வருஷம் நாலு புள்ள மூத்தா போயிடும், இப்படி பைத்தியம் பிடிச்சி போய் மெண்டல் ஆயிருவான். தக்தீரை நம்பலன்னு சொன்னான். தக்தீர் நம்புறவன் என்ன செய்வான்? அட அல்லாஹ் ஒரு பிளான் பண்ணி ஏதோ நன்மைக்கு செஞ்சிட்டு இருக்கிறான், அவனோட போட்டியா போட முடியும், அழுத திருப்பியா வந்துட போகுது, அட விட்டுதல் கதைய அப்படின்னு நார்மலுக்கு வந்துடும்ல. ஒரு மூமின் மூணே நாள்ல நார்மலுக்கு வந்துடுறான் இல்லைங்க. மூமின் இல்லாத மூணு நாளைக்கு மேல சோகம் அனுபவிக்க கூடாது எதுக்கு சொன்னாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்? மகள் இறந்து போற செய்தியை கேட்கும் பொழுது பத்ர் போர்க்களத்தை வெற்றி பெறலையே, அவங்களை பாதிக்கவே இல்லையே. மகள் இறந்து போற செய்தியை பத்ர் களத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெரிஞ்சுக்கிறாங்க, அதனால தோத்துட்டாங்களா? அதெல்லாம் கிடையாது. இன்னா இல்ல இன்னா ராஜு உன் காரியத்தை கொண்டு போ, நார்மலுக்கு வந்துட்டாங்கல்ல. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அளவுக்கு நீங்க விதியை நம்பினா அந்த அளவுக்கு நார்மல் சீக்கிரம் ஆயிருவீங்க. அது குறைஞ்சபட்சம் நம்பிக்கை உள்ளவனா இருந்தா மூணு நாள் நார்மலுக்கு வந்துருவான். விதியை நம்பாதவன் நாலு நாள் நாலாவது நாளைக்கு அழுவான். அப்ப இந்த மூணு நாளைக்குள்ள உங்களை நார்மலுக்கு கொண்டு வர்றதுக்கு உதவுதா இல்லையா? என்ன இழப்பு வந்தாலும், எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு நஷ்டம் வந்தாலும் அவ்வளவுக்கு என்ன, சரி நம்மளால என்ன முயற்சி பண்ணிட்டோம், அவன் ஒரு நாட்டம் ஒண்ணு சேரனதுல சேரளவுல இருக்கு கூடு. நடந்து போனதை பத்தி விதியை பத்தி பேசலாம்ல. நடந்து போனுச்சே நேற்றைய முந்த நாளுங்க வைத்தால போனுச்சுங்கிறத நான் இன்னைக்கு விதின்னு சொல்லலாம்ல. நாளைக்கு போக முடியும் எனக்கு சொல்ல இயலாது. நேற்று நடந்தது விதின்னு எல்லாரும் சொல்லலாம். ஒவ்வொருவருக்கும் நேற்று போன சென்ற வினாடியில எனக்கு என்ன நடந்துச்சோ அதை விதின்னு பேசலாம்ல. அப்ப நடந்து போன விஷயங்களை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணு, விதி இருக்கிற மாதிரி தூக்கி பாறாங்கல்ல அந்த சுமை தாங்கில வச்சுவிட்டு போய்கிட்டே இரு. நடக்கக்கூடிய விஷயத்தை பொறுத்த வரைக்கும் விதி ஒண்ணு இல்லைங்கிற மாதிரி நீ பாட்டு கட்டளை செஞ்சுட்டு போப்பா. அல்லாஹ் உனக்கு என்ன உத்தரவு போட்டாங்க எதிர்காலத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் உத்தரவு செஞ்சுட்டே போ. நடந்து முடிய முடிய விதின்னு தெரிஞ்சுக்கிட்டு போ. நான் எப்படி நம்ம போய்க்கிறோம், முடிஞ்சு போச்சா அப்பதான் உனக்கு விதி தெரியும். தெரிஞ்சதை பத்தி நீ பேசணும். நடந்து முடிஞ்சதெல்லாம் விதி தெரியுது. நடந்து முடிஞ்சிருச்சா, கீழே விழுந்துட்டோமா விதி முடிஞ்சு வச்சுக்கலாம், இறக்கி வச்சுட்டு போய்கிட்டு வேண்டியது. நாளைக்கு அது நம்மளா முயற்சி பண்ணுவோம், நம்ம உழைக்குவோம், நம்ம பாடுபடுவோம். நஷ்டமாயிடுச்சா விதி, லாபம் கிடைச்சிருச்சா விதி. அப்ப நடந்த பிறகு விதின்னு சொல்லு, நடக்கும் வந்து உனக்கு தெரியாது. இதுதான் விதியை பற்றி உள்ளது. இதுக்கு மேல ஆளாளுக்கு போட்டு குழப்பினாங்கன்னா குழம்பிடாது. இதுல வந்து எவனாலையும் வழக்கம் சொல்ல இயலாது. கியாம நாள் வரைக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லாத ஒன்றை யாருக்கும் சொல்ல இயலாது. இந்த Hadhees ஐ மனசுல நினைவுல வைத்துக் கொள்ள வேண்டும். எல்லா நேரத்திலும் இந்த Hadhees வந்து அப்படி நிப்பாட்டி நம்மளை வந்து ஒரு தடுத்து நிறுத்தி சரியான வழி கொண்டு போயிருது. இது ஈமானுடைய கிளைகள்ல முக்கியமா நம்பிக்கை சம்பந்தப்பட்ட எல்லா கிளையும் முடிச்சிட்டோம். நம்புறது சம்பந்தப்பட்டது செயல்களும் ஈமானுடைய கிளை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறார்கள். அது மாதிரியான செயல்கள் நம்மளை பக்குவப்படுத்தி பண்படுத்தக்கூடிய செயல்கள்லாம் இன்ஷா அல்லாஹ் நாளையிலிருந்து என்னென்ன செயல்லாம் ஈமானுடைய கிளை என்று சொன்னார்கள் என்று பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.